Hello friends, praise the Lord. சங்கீதம் பதினாறு எட்டுல பார்க்குறோம், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாய் நான் வைத்திருக்கிறேன் அப்படின்னு. கர்த்தர் நம்ம எப்பொழுதும் நம்ம என்ன பண்ணணும்னா, நம் வாழ்க்கையில கர்த்தரை வந்து நமக்கு முன்பதாய் வைத்திருக்கிறோம். நாம் செய்யும் ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தரை நம்ம என்ன பண்ணணும், நம்ம முன்பதாய் வைத்து நம்ம செய்யணும். நம்ம கிடைக்கிற ஆசீர்வாதங்கள், நம்மளுடைய மேன்மைகளை கர்த்தருக்கு நம் முன்பதாய் வைத்திருக்கணும். இப்படி நம் வாழ்க்கையில கர்த்தரை நாம் முன்பாய் வைத்திருக்கும் போது என்ன நடக்கும்னா, கர்த்தர் நமக்கு முன்பதாய் சென்று கொண்டிருக்கிறாரு. அதான் உண்மை. இப்ப நம்ம கர்த்தரை முன்பதாய் வச்சிருக்கோம்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் நமக்கு முன்பதாய் நடந்து போயிட்டு இருக்கிறாரு நம்ம பாதையில. அப்படி இருக்கும்போது கர்த்தர் நமக்கு முன்பதாய் போகும்போது நமக்கு இருக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னா, ஆஹ் உபாகமம் ஒன்று முப்பதுல பார்க்கிறோம், கர்த்தர் நமக்கு முன்பதாய் போகும்போது அவர் நமக்காக யுத்தங்களை அவர் செய்கிறாரு. மனுஷங்க இடத்துல போய் நம்ம போராட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம நியாயங்களை கேட்டு மனுஷங்க இடத்துல நம்ம போராட வேண்டாம். கர்த்தர் நமக்கு முன்பதாய் சென்றார் அப்படின்னா நமக்கான யுத்தங்களை அவர் செய்வார். ரெண்டாவது, அதே உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டுல பார்க்கிறோம், கர்த்தர் வந்து நம்ம நம் முன்பதாய் செல்லும் போது அவர் நம்மளை விட்டு விலகவும் மாட்டார், நம்மளை கைவிட மாட்டார். நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு ஆறுதல் கிடை எப்பொழுதும் நமக்கு இருக்கும். கர்த்தர் நமக்கு முன்பதாய் செல்லும் போது ஒரு ஆறுதல், ஒரு சமாதானம். அதாவது வந்து நம்ம எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்றாரு, நமக்கு முன்பதாக சென்று கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஆறுதல் என்ன ஆகும், கர்த்தர் நமக்கு உண்டு பண்ணுவார். மூன்றாவது, ஏசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டுல பார்க்கிறோம், கர்த்தர் நம்ம முன்பதாய் செல்லும் போது கோணலான பாதைகளை செவ்வையாக்குறார். அதாவது புது பாதை கிடையாது, நாம் செல்லுகிற பாதையில கோணலான பாதைகளை கர்த்தர் என்ன பண்ணுவாரு, செம்மையாக்குவார்னு வசனம் போட்டிருக்கு. இந்த வசனத்திலே இன்னும் நாலு ஆசீர்வாதங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாலு, அதாவது வந்து ஏசாயா நாற்பத்தி ஐந்து நாலுல நம்ம அதை பார்க்கலாம். இன்னும் நாலு ஆசீர்வாதங்கள் என்னன்னா, கர்த்தர் வந்து வெண்கல கதவுகளை நமக்காக உடைக்கிறாரு, இரும்பு தாழ்பாட்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளி ஒளியிடத்தில் இருக்கிற புதையல்கள், இந்த நான்கு ஆசீர்வாதங்களும் என்ன பண்றாரு கர்த்தர் நமக்கு இந்த கோணலான பாதைகளை செவ்வையாக்குற வழியில கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். சோ கர்த்தர் நமக்கு முன்பதாய் செல்லும் போது இந்த மூன்று ஆசீர்வாதங்களும் நமக்கு இருக்குது. நம்ம செய்ய வேண்டியது என்ன? சங்கீதக்காரன் சொன்னது போல, கர்த்தாவை எப்போதும் நான் என்ன பண்றேன், உங்களை எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன் நம்ம சொல்லணும். கர்த்தரை கேட்கணும், எனக்கு முன்பதாய் நீங்க எப்பொழுதுமே இருங்க. நம்ம செய்யும் காரியங்களை நம்ம கர்த்தரை எப்பொழுதும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதாவது நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கும் போது கர்த்தரை முன்பதாய் வைத்த அந்த தீர்மானத்தை எடுக்கணும். நம்ம அப்படி செய்யும் போது இந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரத்துக் கொள்ள முடியும். God bless you.